பாபநாசம் அருகே மின் மோட்டார் பம்ப் செட்டில் மின்கம்பிகள் திருட்டு, மர்ம நபர்கள் கைவரிசை. தஞ்சாவூர்மாவட்டம் பாபநாசம் கஞ்சிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ். ஓய்வு பெற்ற மின்வாரிய ஊழியர். இவருக்கு சொந்தமான விவசாய நிலங்கள் மட்டையாண்டி திடல் அருகே உள்ள வடக்கு நாயக்கன் பேட்டை பகுதியில் மின் மோட்டார் உடன் கூடிய விவசாய நிலங்கள் உள்ளன. நேற்று இரவு மர்ம நபர்கள் சிலர் செல்வராஜுக்கு சொந்தமான மோட்டார் பம்ப் செட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் 2 மின் மோட்டாரில் பொருத்தப்பட்டிருந்த காப்பர் மின் கம்பிகள் மற்றும் அருகிலிருந்த மற்றொரு டீசல் பம்ப் செட்டில் பொருத்தப்பட்டிருந்த பித்தளை நாசில்களையும் திருடி எடுத்து சென்றுள்ளனர். காலையில் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச சென்ற செல்வராஜ் தனது மோட்டார் பம்ப் செட் பூட்டு உடைக்கப்பட்டு ஒயர்கள் மற்றும் காப்பர் கம்பிகள் திருடப்பட்டுள்ளது தெரிந்து அதிர்ச்சியடைந்தார். வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய நேரத்தில் தனது 3 மோட்டார் பம்பில் மின் ஒயர்கள் திருட்டு போய்விட்டதாகவும் உடனடியாக தண்ணீர் பாய்ச்ச முடியாத நிலை உள்ளதாக அவர் வேதனையுடன் தெரிவித்தார். கடந்த சில மாதங்களாக பாபநாசத்தை சுற்றியுள்ள தேவராயன்பேட்டை, பொன்மான் மேய்ந்த நல்லூர், சோலை பூஞ்சேரி, மேலசெம்மங்குடி, மட்டையாண்டி திடல் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள விவசாய மின் மோட்டார்களில் உள்ள காப்பர் கம்பிகள் திருடப்பட்டு வருவது விவசாயிகள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாம் கையில் பத்தியா? கேட்டிருக்கானே பத்தியா? இல்லை காப்பர்.
அவ்வளோ மோசமாக இருக்கும்.
ரொம்ப மோசம். நான் ஒரு விவசாயி. இங்கு விவசாய பம்பு செட்டு, டீசல் இன்ஜின், இதில் உள்ள ஜாமான்கள் அதிகமாக திருட்டு போகுது. நேற்று என்னுடைய பம்பு செட்டில் உள்ள ஒயர் பூரா காப்பர் ஒயர் எல்லாம் கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுக்கு மூல காரணமே பைபாஸ் தான். பைபாஸில் ஈஸியாக போய் வெளியில் போகிறதுக்கு, திருட்டு அதிகமாக நடக்கிறதுக்கு மூல காரணம் பைபாஸாக இருக்குது. இது காவல்துறை கொஞ்சம் கவனமாக செயல்பட்டு இந்த திருட்டை ஒழிச்சா கொஞ்சம் நலமாக இருக்கும். இதனால் விவசாயம் ரொம்ப பாதிக்கப்படுகிறது. இதெல்லாம் வாங்குவதற்கு கூட சிரமமாக இருக்கிறது. இதை காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மட்டையாந்திடல்.
சரி சரி சரி. உங்கள் பேர் என்ன?
என் பேர் செல்வராஜ்.
சரி.